புரட்சி தீ வீர தமிழ் மகன் முத்துக்குமார் அவர்களுடைய நினைவையும் எங்கள் ஐயா பழனி பாபா அவர்களுடைய நினைவையும் நெஞ்சில் சுமந்து இந்த எளிய பிள்ளைகள் உங்களிடத்திலே இந்த தமிழக நிலப்பரப்பில் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள் என்பதை விளக்கி கூறுவதற்காகத்தான் இந்த வேலையை. புரட்சி எப்போது வரும்? இனிமேல் இதுவரை வாழ்ந்தது போல இனிமேல் வாழ முடியாது என்ற நிலை வரும் பொழுது புரட்சி வரும். அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நாம நல்லா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நமக்கு இந்த அரசாங்கம் மாதம் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குது, நமக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்கறாங்க, பொங்கலுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கறாங்க, நம்ம நல்லா தானே வாழ்றோம் அப்படின்னு நினைக்கலாம். ஒரே ஒரு பெருவெள்ளம் வந்துச்சு, தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை தலைகீழாக புரட்டி போட்டுச்சு. அதுக்கு முன்பு வரை எங்கேயோ சென்னையில வெள்ளம் வந்துச்சுன்னு எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் தூத்துக்குடியில வெள்ளம் வந்தப்ப, திருநெல்வேலியில வெள்ளம் வந்தப்ப கையறு நிலையில நின்னோம்ல, இதுதான் தலைகீழ் மாற்றம். யாருக்கு வேணாலும் நடக்கும். காரணம் இந்த 50 ஆண்டு கால திராவிட ஆட்சி முறை. எங்கள் அண்ணன் முத்துக்குமாருக்கு இல்லாத கனவா? எங்கள் அண்ணன் முத்துக்குமாருக்கு இளம் வயது, ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டிய வயதில் இந்த மண்ணையும் ஈழத்து மக்களையும் அவன் காதலிச்சான். அன்னைக்கு இருந்த ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்னாரு, காதல் தோல்வி. யாருக்கு காதல் தோல்வி? ஆம், அவர் நம்பி காதலித்தார். இந்த ஈழத்து மக்களை, எங்கள் தொப்புள் கொடி உறவுகளை கையெடுத்து தூரத்துல வச்சுட்டு கொலை செய்கிறானே அப்பாவி இந்த படுபாவி கலைஞர் கருணாநிதி என்று அவர் நினைச்சிருப்பார். ஏமாந்து போனார், அந்த காதலில் தோற்று போனார். அதனாலேயே தன் தேகத்துக்கு தீயிட்டு கொளுத்தினார். ஆனால் நீங்கள் பெற்ற பிள்ளைகள், ஐயா கலைஞர் கருணாநிதி பெற்ற பிள்ளை, ஆக அந்த வகையில சீடி சக்கர சித்தப்பா ஏற்றில் எழுது டக்கப்பா என்பது போல ஏதாவது ஒன்று தெரியுமா ஐயா மு க ஸ்டாலினுக்கு? நாங்க எவ்வளவோ பாடி பாடி குத்துனோம், ஐயா வேண்டாம் ஐயா, இந்த கோமாளி கூட்டத்தை அதிகாரத்துக்கு அனுப்பாதீங்கன்னு. 3 ஆண்டுகள் அவர்கள் செய்த சாதனை திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியில என்னத்தை சாதிச்சு கிழிச்சாரு? ஏதாவது ஒன்று? இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் அவர் தானே சொன்னாரு, அனைத்து இல்லத்தரசிகளுக்கும். அது எப்படி தேர்தலுக்கு முன்னாடி ஆக அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் நாங்கள் திராவிட கழக அரசு அமைத்தவுடன் 1000 ரூபாய் கொடுத்து விடுவோம். தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதிகாரத்துக்கு போயிட்டாரு. அதிகார துமுர்ல ஆக தகுதி உள்ள இல்லத்தரசிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் நாங்கள் கொடுப்போம். அது என்ன தகுதி? யாருக்கு தகுதி பார்க்கிற? எங்கள் வீட்டு தாய்மார்களுக்கு தகுதி பார்க்கிறதுக்கு ஐயா ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு? குறைந்தபட்சம் இந்த மண்ணை ஆள தெரியுமா? மண்ணை ஆள தெரிஞ்சிருந்தா 3 ஆண்டு காலம் இந்த மக்கள் படுற துயரத்திற்கு விழிப்புணர்வு கொண்டு வந்திருப்பார்ல, வேறு வேலை செஞ்சிருப்பார்ல. எதுவுமே செய்யல.
நாங்க தான் சொன்னோம்ல, மூளை இருக்கவன்ட்ட நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா கூட அவனுக்கு ஆட்சியே செய்ய தெரியலனா கூட, இப்ப எங்க எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவருக்கு மூளை இருக்கு, ஆட்சி தான் செய்ய தெரியாது, ஏதோ 3 வருஷம் உருட்டிட்டு போயிட்டாப்ல. இவர்கிட்ட கொடுத்திருக்கீங்களே, இவருக்கு என்ன தெரியும்? இதுக்கு முன்னாடி கனிம வளங்கள் கொள்ளை போகுது, ஆற்று மணல் கொள்ளை போகுது, எல்லாத்தையும் திருடுறாங்க. நாங்க அதிமுக ஆட்சியை ஒழித்தே தீர்வோம், எடப்பாடி பழனிசாமி பதவி விலகணும் பேசினது ஐயா MK Stalin. அன்னைக்கு இருந்தவர் யார் தெரியுமில? ரியல் ஸ்டாலின், ரியல் எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கு இருக்கிறது யார் தெரியுமில? Fake Stalin. C fake Stalin, FAKE fake, ஒரு டம்மி பீஸ். அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு, ஆனால் காவல்துறை அவர் கட்டுப்பாட்டுல இல்ல. ஒரு விவசாயியை கூப்பிட்டு குண்டாஸ் வழக்கு போட முடியுது காவல்துறையால. எதனால? அதிகாரம் செய்ய தெரியல. விவசாயி மீது குண்டாஸ் போட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? அதனால தான் இவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்கன்னு. விவசாயிகள் அழிக்கிறாங்க, காடுகளை அழிக்கிறான், கனிம வளங்களை உடைச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். தூத்துக்குடி மாவட்டத்துல ஒட்டுமொத்த நச்சுகர திட்டங்களையும் கொண்டு வந்து வைக்கிறான். இங்க தூத்துக்குடியில வெள்ளம் வந்ததுக்கு காரணம் என்ன? இருக்கிற ஏரி குளங்களை 25 ஆண்டுகள் 30 ஆண்டு காலம் இவர்கள் தூர்வாராம விட்டதின் விளைவுதான் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளத்துல பாதிச்சது. இதுக்கு மாற்று ஒண்ணு கொண்டு வராங்க. யார் இந்த பக்கம்? நம்ம ஐயா அண்ணாமலை இருக்காருல்ல, ஆட்டுக்குட்டி, அவர் கிளம்பி வர்றாப்ல. மக்களை நோக்கி நாங்க போறோம். மக்களை நோக்கி போய் என்ன பண்ண? ஐயா modi இருக்காருல்ல, modi கொரோனாக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணாரு? கொரோனா இந்த மண்ணை விட்டு ஒளியும் வரை நான் தாடியை எடுக்க மாட்டேன்னாரு. தாடியை வளர்த்தாரு, மசுரை வளர்த்தாரு. இன்னைக்கு அண்ணாமலை பயணம் தொடங்கும் போது கிளீன் சேவ்ல இருந்தாரு, இன்னைக்கு தாடி மசுறு வளர்த்திருக்காரு. இதை தாண்டி மக்களுக்கு என்ன மாற்றம் வந்திருக்கு? 9 ஆண்டு கால ஆட்சி, 10 ஆண்டு காலம் நிறைவடைய போகுது. நாட்டின் பிரதமர் ஐயா modi இங்க வந்து எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரு? எத்தனை இளைஞர்களை படிக்க வச்சிருக்காரு? எதுவுமே கிடையாது. அவர் ஒரு பக்கம்னா இவர் ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டாரு. இப்ப நாளைக்கு கிளம்பி போக போறாரு ஐயா MK Stalin. அவர் போயிருவாரு வெளிநாட்டுக்கு, ஸ்பெயினுக்கு போய் அங்க இருக்க முதலீடுகளை கொண்டு வருவோம். இங்க இருக்கிற முதலாளிகளை வளர்ப்பதற்கு உங்கள்ட்ட என்ன திட்டம் இருக்கு? இங்க இருக்கிற விவசாயத்தை வளர்ப்பதற்கு என்ன திட்டம் இருக்கு? இங்க தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்கு, அரசு தொழிற்சாலை எடுத்து நடத்துவதற்கு என்ன திட்டம் இருக்கு? இதெல்லாம் அவருக்கு தெரியாது. modi யை காமிச்சு காமிச்சு பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும். பிஜேபி எப்படிடா வருவான்? அவனுக்கு மாட்டு சாணியும் மாட்டு மூத்திரத்தை தாண்டி அவனுக்கு ஒரு அரசியலும் கிடையாதுடா. அவன் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருவான்? இங்க அப்படி இருக்கிறார்களா? தமிழர்கள் விழிப்புணர்ந்து இருக்கான். பிஜேபியை காமிச்சு பிஜேபியின் பி டீம், Naam tamilar katchi பிஜேபியின் பி டீம். நாங்க அண்ணாமலையை கேட்கிறோம், நாங்க modi யை கேட்கிறோம். அந்த கேள்வி ஏதாவது ஒண்ணு ஐயா ஸ்டாலின் கேட்பாரா? முன்னாடி modi வந்தா கோ பேக் modi போட்டு ட்ரெண்ட் பண்ணீங்க. இப்ப modi வர்றாரு, எதுக்கு? கேலோ இந்தியான்னு ஒரு திட்டத்தை தொடங்குறதுக்கு. உண்மையிலுமே ஐயா ஸ்டாலின் போய் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? இந்த கேலோ இந்தியான்னு ஒரு திட்டங்க, இதை தொடங்குறதுக்கு நாட்டின் பிரதமர் ஐயா modi வர்றாரு, நம்ம வரவேற்க போறோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் என்ன தெரியுமா நினைச்சிருப்பாரு? என்ன கேலோ இந்தியானா என்ன இந்தியாவே கேட்கிறோமா, modi கிட்ட இருந்து இந்தியாவே நம்ம கேட்டு வாங்கிடுவோம், அப்ப சரி, அப்ப பட்டா போட்டுருவோம் இந்தியாவை அப்படின்னு நினைச்சுதான் ஐயா modi யை கூப்பிட்டீங்களா?
அன்னைக்கு modi யை எதிர்த்த இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஏன் modi யை வரவேற்கணும்? ஐடி ரைடு விடுறா, பொன்முடி எப்ப வேணாலும் சிக்கலாம், எப்ப வேணாலும் செந்தில் பாலாஜி உள்ளே வச்சு சோழியை முடிக்கலாம், அடுத்து துரைமுருகன் சிக்கலாம், நான் தன்னுடைய பையன் உதயநிதி ஸ்டாலினுக்கு ரைடு வரலாம். இதெல்லாம் பார்த்து தான் கமுக்கமா அமைதியா இப்ப கூட்டணி போறாரு. ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில ஒவ்வொரு செங்கலா பேத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் கிளம்பிட்டாப்ல, அங்கிட்டு மம்தா கிளம்பிருச்சு, மாயாவதி கிளம்பிருச்சு, கடைசியா யாரு தெரியுமில? இந்த பக்கம் ஐயா ஸ்டாலின் நிப்பாரு, அந்த பக்கம் ராகுல் காந்தி நிப்பாரு. இவர் உட்காந்துட்டு ஆஹா கை காட்டுறவங்க தான் பிரதமர் இவரு தாங்க. 10 வருஷமா ஐயா இந்த முதலமைச்சர் MK Stalin இருக்காருல்ல, 10 வருஷமா 2 தேர்தலா அவர் தான் கை காட்டுறாரு. யாரு? ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர், அவர் பிரதமராக வந்துருவாரு அப்படின்னு சொல்லி கை காட்டுறீங்க. அவர் பிரதமராக வருவாரா? வர்றதுக்கு அவருக்கு தகுதி இருக்கா? குறைந்தபட்சம் எதிர்கட்சி ராகுல் காந்தி, காங்கிரஸ் இதுவரை களத்துல நின்னது. இதுல 10 சீட்டு வேணும், 20 சீட்டு வேணும் தமிழ்நாட்டுல. நீ என்ன இலவ வேணாலும் பண்ணு, இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்டம் தான் இங்க வெறித்தனமா இருக்கும். நீ நினைக்கிற மாதிரி காங்கிரஸ் வந்துரும், இங்க பிஜேபி வந்துரும், திமுக கூட்டணி ஜெயிச்சிரும். அந்த கனவெல்லாம் குழி தோண்டி ஆளை புதைச்சிரு. தமிழ் வீரர்கள், தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். இந்த களமும் இனி வரக்கூடிய களமும் எங்களுக்கானது. இது எங்கள் தலைவன் வழிநடத்திய பாதை. அந்த பாதையில naam tamilar சரியா பயணிக்கிறோம். இவன் சொல்லுவான் பிஜேபி பிடிஎம்னு, நீங்கள் நம்பாதீங்க. நாங்க பிஜேபி கூட, அதிமுக கூட, திமுக கூட, காங்கிரஸ் கூட ஒரு காலத்திலும் கூட்டணி கிடையாது. தனிச்சு நிக்கிறோம். எங்களை தேடி வருபவங்களை கூட வச்சுக்குவோம். இப்ப எங்க அண்ணன் நேத்து போட்டிருக்காரு திருமாவளவன், வெல்லும் ஜனநாயகம்னு ஒரு கூட்டம் போட்டு பெரிய மாநாடு நடத்திருக்காரு. எதுக்கு? 2 சீட்டுக்கு. கடைசியில என்ன சொல்ல போறான்? 2 சீட்ல நீங்க தாராளமா நில்லுங்க, ஆனா 2 சீட்லயும் உதயசூரியன் சின்னத்துல நில்லுங்கன்னு எங்க அண்ணன் திருமாவளவன் காலி பண்ண போறாங்க. இந்த தேர்தல் எழுதி வச்சுக்கங்க, இவர்கள் பிஜேபியோட போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அத்துவான காட்டுக்குள்ள 2 பேரும் கம்பு சுத்திக்கிட்டு இருக்கான் காங்கிரஸ் திமுக கூட்டணி. இந்த கூட்டணி நம்பி வாக்களிக்க போறீங்களா? தனிச்சு நிக்கிற உங்கள் பிள்ளைகளை நம்பி எங்களை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்ப போறீங்களாங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. வர்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் 26 சட்டமன்ற தேர்தலையும் விவசாய சின்னத்தில் வாக்களித்து சட்டமன்றத்துக்குள்ளும் நாடாளுமன்றத்துக்குள்ளும் பிரபாகரன் பிள்ளைகளையும் Seeman அவர்களுடைய தம்பிகளையும் உள்ளே அனுப்புங்கள். மொத்தத்தையும் மாற்றி காட்டுவோம். நன்றி, வணக்கம். naam tamilar, நாமே தமிழர்.